சம்ல ஏபிசிடி என்பன வட்ட நாற்கரத்தின் கோணங்கள் எனில், ஸோ இங்க நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? வட்ட நாற்கரத்தின் கோணங்கள்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம A plus C equal to one eighty degree, B plus D equal to one eighty டிகிரின்னு எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. இதில் நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கலாம். Cos A plus cos B plus cos C plus cos D. So இப்போ இதுலேருந்து நம்ம cos சிக்கு மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது இதுலேருந்து C equal to one eighty degree minus A. இப்போ நம்ம cos A plus cos B plus cos இந்த சிக்கு பதிலாக என்ன செய்ய போகிறோம்? One eighty degree minus A plus cos இப்போ இந்த டிக்கு பதிலாக D equal to one eighty degree minus B. So அப்போ one eighty degree minus B. இப்போ இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? Cos one eighty degree minus டீட்டான்னு assume பண்ண போகிறோம். அதாவது டீட்டாக்கு பதிலாக இங்கே என்ன இருக்கு? ஏ. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டீட்டாக்கு பதிலாக நமக்கு பி இருக்கு. இப்போ cos one eighty degree minus theta equal to என்னதுன்னு பார்த்தீங்கன்னா minus cos theta. So equal to cos A plus cos B minus cos டீட்டாக்கு பதிலாக என்ன இருக்கு? ஏ. ஸோ அதே மாதிரி தான் மைனஸ் காஸ் டீட்டாக்கு பதிலாக நமக்கு என்ன இருக்கு? பி. ஸோ இங்கே plus minus plus minus cancel ஆகிடும். ஸோ லாஸ்ட்டாக நமக்கு என்ன வரும்? ஜீரோ. ஸோ ஜீரோ தான் நம்ம என்னது நிரூபிக்க வேண்டிய right hand side. Next eighth சம்ல so left hand side எடுத்துக்கலாம். காஸ், ஸோ ரெண்டுமே இன்ட்டுல தான் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் சைன் இன்ட்டு காஸ். இப்போ நம்ம என்ன நிரூபிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்னு நிரூபிக்கணும் ரைட் ஹேண்ட் சைடு. இப்போ ஒவ்வொரு இதுக்காக நம்ம என்ன செய்யலாம்? மதிப்பு கண்டுபிடிக்கலாம். ஸோ நமக்கு தெரியும் ninety degree, one eighty degree, two seventy degree, three sixty degree, four fifty degree, five forty degree. So இதில் நம்ம பாக்ஸ் போட்டதெல்லாம் என்ன பண்ணுவோம்? சேஞ்ச் பண்ணுவோம். பாக்ஸ் போடாததெல்லாம் நம்ம சேஞ்ச் பண்ண மாட்டோம். இப்போ இதை நம்ம cos four fifty degree plus sixty degree. So இதை ப்ளஸ் பண்ணால் நமக்கு என்ன வந்துடும்? ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் டென் வந்துடும். இப்போ ஃபோர் ஃபிஃப்டி அப்படிங்கிறது நமக்கு பாக்ஸ் போட்டிருக்கோம். அப்போ இதை சேஞ்ச் பண்ணணும். ஸோ காசை நம்ம என்ன செய்யணும்? சைனாக சேஞ்ச் பண்ணணும். Sine sixty degree. Sine sixty டிகிரியோட மதிப்பு நமக்கு என்னது? Root three by two. இப்போ இது எந்த கால் பகுதியில் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும்ல.
ஸோ ஒரு three sixty degree four fifty plus sixty degree. இப்போ இது நமக்கு எந்த கால் பகுதியில் இருக்கு? இரண்டாம் கால் பகுதி. இரண்டாம் கால் பகுதியில் நமக்கு சைனும் கொசிக்கன் மட்டும்தான் பிளஸ், மற்றதெல்லாம் மைனஸ். ஆனால் இங்கே நமக்கு என்ன இருக்கு? காஸ். ஸோ அப்போ நமக்கு என்ன வரும்? மைனஸ்ல வரும். ஸோ நீங்கள் வந்து இங்கே சைன்ல தானே இருக்கு, அதனால பிளஸ்ல போடணும்னு சொல்லி போடக்கூடாது. எப்பவுமே இந்த சம்மை தான் பார்த்து நம்ம என்ன செய்யணும்? பிளஸ் மைனஸ் கண்டுபிடிக்கணும். So next cos. So இதை நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா three sixty degree minus thirty degree. So three சிக்ஸ்டினா நம்ம சேஞ்ச் பண்ண மாட்டோம், அப்போ அப்படியே காசாகவே வச்சுக்கலாம். இப்போ காஸ் தேர்ட்டி டிகிரினா நமக்கு என்னது? Root three by two. So இதுக்கு நம்ம என்ன செய்யணும்? எந்த கால் பகுதியில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு three sixty degree minus thirty degree. So plus எல்லாம் வந்து கடிகார திசைக்கு எதிர் திசையில வரும், மைனஸ்லாம் கடிகார திசைக்கு சுழலும். அப்போ மைனஸ் தேர்ட்டி டிகிரி இங்கே. இது நான்காம் கால் பகுதி. நாலாம் கால் பகுதியில் நமக்கு என்னது? சாரி, காசும் சீக்கிரம் நமக்கு என்னது? பிளஸ்ல தான் வரும். இங்க நமக்கு என்ன இருக்கு? காசு இருக்கு. ஸோ அப்போ இது நமக்கு என்னது? பிளஸ்ல தான் வரும். அடுத்தது நெக்ஸ்ட் வந்து sine. So sine three sixty degree plus thirty degree. So three சிக்ஸ்டினா நம்ம சேஞ்ச் பண்ண மாட்டோம், அப்படியே சைனாவே வச்சுக்கலாம். சைன் தேர்ட்டி டிகிரியோட மதிப்பு நமக்கு என்னது? One by two. இப்போ இதுக்கு நம்ம பிளஸ் மைனஸ் குறியீடு கண்டுபிடிக்கணும். ஸோ ஒரு three sixty degree plus thirty degree. இது முதல் கால் பகுதி. முதல் கால் பகுதியில் நமக்கு எல்லாமே பிளஸ் தான். ஸோ அப்போ இங்கே நமக்கு பிளஸ்ல தான் வரும். Sine three ninety degree. லாஸ்ட்டாக என்ன கண்டுபிடிக்கணும்? காஸ் ஈக்குவல் டு, ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா cos ninety degree plus thirty degree. So ninety degree நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? பாக்ஸ் போட்டிருக்கோம். அப்போ அதை சேஞ்ச் பண்ணணும். காசு நம்ம எப்பவுமே என்ன செய்வோம்? சைனாக தான் மாற்றுவோம். So sine thirty degree. Sine thirty டிகிரியோட மதிப்பு என்னது? One by two. இப்போ இது எந்த கால் பகுதியில் அமைஞ்சிருக்கு நம்ம பார்க்கணும். காஸ் ஒன் டுவெண்ட்டி டிகிரிக்கு தான் பார்க்கணும். எப்பவுமே சம்ம தான் பார்க்கணும், இந்த சைனை எடுத்து பார்க்கக்கூடாது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி டிகிரி ஒரு தேர்ட்டி டிகிரி. ஸோ இது இரண்டாம் கால் பகுதியில் இருக்கு. இரண்டாம் கால் பகுதியில் நமக்கு சைனும் கொசிக்கன் மட்டும்தான் பிளஸ், மற்றது எல்லாம் மைனஸ். ஆனால் நமக்கு இங்க என்ன இருக்கு? காசு இருக்கு. ஸோ அப்போ இது நமக்கு என்ன வரும்? மைனஸ் வரும். இப்போ இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அப்ளை பண்ணணும். So first minus root three by two plus root three by two. So ஒரு நடுவில் ப்ளஸ்ஸு.
அடுத்தது plus one by two into minus one by two. So இதை மல்டிப்ளை பண்ணோம்னா minus root three into root three three by four. So plus minus one by four. இப்போ இங்கே நமக்கு ரெண்டுக்கு நடுவில் into. So plus into minus மைனஸாக மாறிடும். Minus three by four minus one by four. இதுக்கு எல்சிஎம் எடுத்தோம்னா minus three minus one. So minus four by four. So இதை கேன்சல் பண்ணோம்னா மைனஸ் ஒன். இப்போ நம்ம நிரூபிக்க வேண்டிய ரைட் ஹேண்ட் சைடு என்னது? Minus one.